Hi, hello, welcome. நம்ம இப்போது ஹெல்த்தியான கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகா ஒரு பத்து எடுத்து வறுத்து வச்சுக்கோங்க ஆயிலில் போட்டு. அப்புறம் அதே பேனில் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டு உளுந்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற வரை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கருவேப்பிலையை ரெண்டு மூணு வாட்டி அலசி தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுக்கோங்க. அதை எடுத்து அந்த பருப்பு வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆனோடனே போட்டு கிளறிட வேண்டியதான். கொஞ்சம் லைட்டாக கிளறினா போதும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக தேங்காய் தேவைப்படுது, உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தான் தேவைப்பட்டுச்சு, அதனால் கொஞ்சம் தேங்காய் எடுத்து கிளறி விட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக புளி கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் சட்னி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எப்போதுமே மிளகாவை தான் அரைக்கணும். அதுக்கப்புறமாட்டி நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு அரைங்க. இல்லைன்னா கொஞ்சம் சட்னி சீக்கிரமே கெட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா அதை ஆற விட்டுட்டு அரைங்க. இதுதான் நம்ம ஃபைனல் அவுட்புட். எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எதுக்கு வேணாலுமே சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.